இந்த மாதிரி ஒரு நட்பு இருக்குதுன்னு சொன்னால் தாங்க அவங்க படத்துக்கு போகிறதுக்கு இது. நான் தான் ஏற்கனவே சொன்னேன், படம் வர்றதுக்கு முன்னாடி சில கிசு கிசுக்களை உருவாக்குவாங்க.
ம்.
அது மாதிரி ஒரு கிசு கிசு உருவாக்குறாரு. அடுத்தபடி வர்ற படத்துக்கு அது விளம்பரமாக இருக்குது. அவங்களுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க, அது அவங்கள தான் கேட்கணும்.
என்ன மாதிரியான அனுபவம் சார்?
இதை நான் அவங்களோட இருந்தேன். இதெல்லாம் வம்பா இருக்குது.
ஆ.
ஊரில் போகிற வர பொம்பளைங்க என்ன பண்ணுறா, ஏது பண்ணுறா, யார் கூட தொடர்பு வச்சுக்கிறாரா என் வேலை.
இல்ல சார், ஒருத்தர் ஜென்டில்மேன் சொல்றதுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்ற வித்தியாசம்.
அதான் அவங்களுடைய கருத்துங்க. இதுக்கு எனக்கு எந்த வகையில் என்ன பாதிக்குது?
அஜித் உண்மையிலே ஜென்டில்மேனா சார்?
நீங்கள் தெரியாது. அஜித் படங்களை பார்த்துருக்கேன், அதுக்கு மேலே அவருடைய அந்தரங்க வாழ்க்கையை பற்றி நீங்கள்லாம் அவர் வந்து சூப்பர் ஸ்டார்லாம் சொல்லி ஏற்றி விட்டதுனால வந்து அதை படிக்கிறவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர் ரஜினி வந்தால் நம்ம கல்யாணத்துக்கு கௌரவம் ஜாஸ்தின்னு நினைக்கிறாங்க. அதனால் ஒரு செலவு பண்ணி கூப்பிட்றாங்க. 45 வயசு மேலே பணக்காரனாக ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் சீக்கிரம் செத்து போயிடுவான்.
ஆ.
அவன் கல்யாணம் பண்ணிட்டாக்கா அதுக்கப்புறம் அந்த சொத்துக்கு நம்ம வாரிசாகிட்டு அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்சவங்களோட வாழ்ந்துக்கலாங்கிற ஐடியாவில் கூட பண்ணியிருக்கலாம். இங்கே ரஜினி கல்யாணம்னாக்கா ரஜினி ரசிக்கும் பூரா உள்ள நுழைஞ்சானா எப்படி நடத்தும்?
ரசிகர்களால தானே சார் அவருக்கு இந்த அளவுக்கு வந்திருக்காங்க.
வாழ்க்கை இருக்குதுங்கிறதுக்காக வேகமாக ஓடி அந்த மேலே விழுந்து அத்தனை பேர் நசுக்க நான் செத்து போட மாட்டார். Love பண்ண ஆரம்பிச்சு அவளை ரேப் பண்ணது அவளுக்கு புரியுது, தன்னை ரேப் பண்ணிடுச்சுன்னு அவளுக்கு தெரியுது.
ம். காந்தராஜ் ஐயா இன்டர்வியூன்னு சொன்னாலே காந்த மாதிரி அப்படியே ஆடியன்ஸ் இழுத்துட்டு வரீங்க. அதான் உங்க மேஜிக் ஐயா. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாழ்த்துக்கு நன்றி.
நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சாருன்னா நடிகர் த்ரிஷாக்கு வந்து என்ன பொறுப்பு கொடுப்பாரு சார்? என்ன பதவி கொடுப்பாரு?
அதான் தெரியாது. இது அடுத்த கிசு கிசு எனக்கு தேவையாது.
இல்ல சார், அவங்களுக்கு நடிப்பை தாண்டி இருவருக்குள்ள ஒரு நல்ல நட்பு இருக்கு சார். நீங்க சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டை தவறியே வந்து பர்சனலா இருக்க நிறைய போட்டோஸ் வந்து த்ரிஷாவே பெருமையோட ஷேர் பண்றாங்க விஜய் கூட இருக்க மாதிரி. அவங்க நடிப்பை தாண்டி ஒரு நட்பு அவங்களுக்குள்ள பாண்டிங் நல்லா இருக்கு.
அந்த மாதிரி ஒரு நட்பு இருக்குதுன்னு சொன்னால் தாங்க அவங்க படத்துக்கு போகிறதுக்கு இது. நான் தான் ஏற்கனவே சொன்னேன், படம் வர்றதுக்கு முன்னாடி சில கிசு கிசுக்களை உருவாக்குவாங்க.
ம்.
அது மாதிரி ஒரு கிசு கிசு உருவாக்குறாரு. அடுத்தபடி வர்ற படத்துக்கு அது விளம்பரமாக இருக்கலாம், அது அவங்க ஹீரோயினாக இருக்கலாம் அவரோட அந்த படத்தில்.
ஆ.
அதை வச்சுட்டு ஒரு கிசு கிசு உருவாக்கி அது ஓடுறதுக்கு அது காரணமாக இருக்கலாம்.
ம்.
அதுக்காக அதை உருவாக்கியிருப்பார். இப்போ நீங்கள் ஒரு விளம்பரம் கொடுத்துட்டீங்கல்ல,
ஆனா சார், அந்த த்ரிஷா நிறைய பேட்டில் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு வந்து அஜித்தை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்க, விஜயை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்க போது விஜயை பத்தி பர்சனலா சில விஷயங்கள் சொல்றாரு. அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ரொம்ப அவர் நான் பர்சனலா ரொம்ப லைக் பண்றேன் அப்படிங்கன்னா. அஜித்தை பத்தி சொல்லும்போது பக்கா ஜென்டில்மேன், கரைபடியாத கருத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்ல, இது ரொம்ப ஒரு முரண்பாடா இருக்கு சார். அஜித்தை பத்தி பேசும்போது வந்து ஜென்டில்மேன் சொல்றதும் என்ன மாதிரியான அனுபவம் சார்?
அவங்களுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க, அது அவங்கள தான் கேட்கணும். இதை நான் அவங்களோட இருந்தேன். இதெல்லாம் வம்பா இருக்குது.
ஆ.
ஊரில் போகிற வர பொம்பளைங்க என்ன பண்ணுறா, ஏது பண்ணுறா, யார் கூட தொடர்பு வச்சுக்கிறாரா என் வேலை.
இல்ல சார், ஒருத்தர் ஜென்டில்மேன் சொல்றதுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்ற வித்தியாசம்.
அதான் அவங்களுடைய கருத்துங்க. இதுக்கு எனக்கு எந்த வகையில் என்ன பாதிக்குது?
அஜித் உண்மையிலே ஜென்டில்மேனா சார்?
நீங்கள் தெரியாது. அஜித் படங்களை பார்த்துருக்கேன், அதுக்கு மேலே அவருடைய அந்தரங்க வாழ்க்கையை பற்றி எனக்கு அக்கறை கிடையாது.
ஆ.
நான் கொடுக்குற காசுக்கு அவர் நல்லா நடித்தா பார்த்துட்டு போக போகிறேன், இல்லாட்டி என்னடா நடிச்சிருக்கான்னு நான் போயிட்டு போகிறேன். அவ்வளோதான் எனக்கு அவருக்கு தொடர்பு.
ம்.
அஜித்தை பற்றி எனக்கு என்ன வந்தது? அதே மாதிரி விஜய் பற்றி எனக்கு என்ன வந்தது?
சீஃப் மினிஸ்டராக வந்துட்டாக்க வேண்டாம், நான் அப்போ என்ன பாதிக்கலாம்.
அவர் கட்சியில் இணைவீங்களா சார்?
அதெல்லாம் வேறு விஷயம். இணையிறதா இருந்தால் என்றைக்கோ இணைஞ்சு என்றைக்கோ போயிருக்கலாம்.
<laughs>
அவர் முதல்ல கட்சியை நடந்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்.
2026 யாருக்கு சார் வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க? ஏன் அப்படின்னா முக்கால்வாசி எல்லாம் யூத்தாக தான் இருக்கிறாங்க. அந்த சைடு உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் எடப்பாடி சார், இந்த சைடு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, இந்த சைடு வந்து சீமான், அந்த சைடு வந்து விஜய். மோஸ்ட்லி வந்து இவங்களுக்குள்ள இந்த ஒரு இளம் தலைவர்கள் மாதிரியே தானே சார் அரசியல் களம் போயிட்டு இருக்கு. 2026 யார் வந்து முதலமைச்சர் வர எந்த கட்சி ஆட்சி அமைக்குன்னு நீங்க அபிப்பிராயம் பண்றீங்க சார்?
2026 என்ன வகையான தேர்தல் முறை இருக்க போகுதுன்னு பாருங்கள், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஆ
நீங்கள் சொல்கிறதுலேருந்து இன்றைக்கி நடக்கிற ஒரு நிகழ்காலத்தையே நீங்கள் பார்க்கணுங்கிறது தெரியுது.
ம் ம்
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, மிஷின் லேர்னிங் அதெல்லாம் வந்துட்டதுக்கு பிறகு நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்கிறதுக்கான சக்தியெல்லாம் வந்துருச்சு.
ம் ம்
ஒரு கண்ணு படத்தை வரைஞ்சிங்கன்னாக்கா இந்த முகம் இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காட்டிடும். நீங்கள் ஒரு கவிதை ஒரு முதல்வர் எழுதுனீங்கன்னா நீங்கள் இந்த கவிதை இப்படி தான் எழுதுவீங்கன்னு அது சொல்லிவிடும்.
ம்.
அந்த அளவுக்கு காலம் மாறி போச்சு. எலெக்ஷன்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்காது. ஆன்லைனில் வந்து இப்போ பொதுக்கூட்டங்கள் வந்து பொதுக்கூட்டங்கள் இருக்காது. ஆன்லைனில் வந்து உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆன்லைன்லேயே ஓட்டுகள் போட வேண்டியதாக இருக்கும். அங்கே வந்து உங்கள் கவர்ச்சியோ கிவர்ச்சியோ அதெல்லாம் எடுபடாது.
சார், நீங்கள் வந்து ஏஐ வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து மேன் பவர், அதாவது இவ்வளோ மனுஷனுக்கு வந்து இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாதி வேலைகளை குறைக்கும், மேன் பவர் கம்மியாகும்னு சொல்கிறீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா அது வந்த புதுசில் சாதாரண ஒரு பெண்ணை வந்து ஆபாசமாக ஒரு பெண் வந்து ட்ரெஸ் கழட்டுறத அப்படி ஒரு நடிகை, அந்த பேர் வந்து ராஷ்மிகா மடானா வந்து ட்ரெஸ்ஸை கழட்டுறது மாதிரி ஆபாசமாக சித்தரித்து போட்டாங்க. அப்போ அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எவ்வளோத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அவ்வளோத்துக்கு அகேன்ஸ்டாக இருக்குல்ல சார்?
அதனால தாங்க தடை விதிக்கிறாங்க. அதாங்க
நீங்கள் இப்போ சொன்னீங்களே ஏஐ இன் ஃபியூச்சரில் ஏஐ ஆ ஆ
ஏ வந்திருக்குது, ப்ளூ ஃபில்ம் இருக்குதுங்க. நீங்கள் வெறும் ராஷ்மிகா மந்தனா வந்து வெறும் ட்ரெஸ்ஸை கட்டுறது மாத்திரம் இல்லை, அவங்க ப்ளூ ஃபில்மே இருக்குது.
ஆ ஏஐல அப்போ இதெல்லாம் ஆபத்து, சமூகத்துக்கு ஆபத்தான விஷயங்கள் தான் சார்.
ஆமாம் ஆமாம், அதனால தான் பல நாடுகள் வந்து அதை ஏஐ வந்து தடை பண்ணிக்கிட்டு வர்றாங்க.
ஆ
அந்த மாதிரி தடை பண்ணிக்கிட்டு அதாவது ஓவியர்களை என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என்னால் ஓவியமே வரைய முடியலங்கிறாங்க, என்னால் புக்கே எழுத முடியலங்கிறாங்க, நான் என்ன எழுத போகிறேங்கிறதுக்கு அது வந்து என்ன கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்கிறாங்க.
ம் ஆ ஆ
அந்த காலத்தில் ஒரு சினிமா வந்ததுங்க, கம்ப்யூட்டர் வந்த புதுசில், டெமான் சீடுன்னு.
Demon
demon seed, அதாவது சாத்தானுடைய குழந்தை விதை, demon seed, அதாவது அதனுடைய விதை.
oh okay okay, demon child seed. Okay okay okay.
அதில் என்ன காட்டுறான்னா, ஒரு கம்ப்யூட்டரை வந்து அந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் ஒரு பொண்ணு, அவள் வந்து அதுக்கிட்ட அவ்வளோ இதாக சொந்த ஒரு குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரி ஒரு புருஷன்கிட்ட பேசுகிற மாதிரி அதுக்கிட்ட பேசிக்கிட்டே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாள்.
ம் ம்
கம்ப்யூட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிடுது.
ஆ
லவ் பண்ண ஆரம்பித்து அவளை ரேப் பண்ணுது.
ஆ
ரேப் பண்ணது அவளுக்கு புரியுது, தன்னை ரேப் பண்ணிடுச்சுன்னு அவளுக்கு தெரியுது.
ம் ஓகே ஓகே.
அவள் அந்த மாதிரி கம்ப்யூட்டர் இவ்வளோ ஆபத்தாக போயிடுச்சுன்னா அந்த கம்ப்யூட்டர் டெஸ்ட்ராய் பண்ணிடுறாங்க.
ம்
இவ்வளோ ரேப் பண்ணது வந்து உண்மைதானான்றதுக்காக ஒரு செக் பண்ணி பார்த்தாக்கா அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா.
ம் அது எப்படி possible? <laughs>
That could be a பாசிபிலிட்டிங்கிறான்.
நம்மளை நம்ப வச்சிருக்காங்க.
அதாவது ஒரு கம்ப்யூட்டர் இந்த அளவுக்கு நீ ஓவராக போயிட்டு இருந்தீங்கன்னா அது கற்பழிக்கிறது மாத்திரமில்லை, கம்ப்யூட்டருங்கிற ஒரு மனித இனம் மாதிரி அது ஒரு இனமாக வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுன்னா ஜாக்கிரதைரானாங்க.
ம்
ஆனால் எச்சரிக்கையாக கொடுத்த படம் அது.
ம்.
அதே மாதிரி 2001 ஸ்பேஸ் ஓடிசின்னு ஒரு படம்.
ம்.
அது அந்த படத்தில் வந்து வில்லனே வந்து கம்ப்யூட்டர்.
ஆ.
அவன் அது ஜூபிட்டருக்கு போகிற ராக்கெட்டில் அது வில்லனாக இருந்து அது ஒரு அஸ்ட்ரோநாட்டை கொண்டு போடுது.
ம்.
அந்த அளவுக்கு. அதான் அன்றைக்கி வந்து எங்களுக்கு அந்த படம் என்னன்னு புரியல. அது வந்து வந்த படம், அந்த படம் வந்தபோது 68ஆம் வருஷம். கம்ப்யூட்டர்னா என்ன நம்ம கேள்விப்பட்டது கூட கிடையாது. அன்னைக்கே அதை பேஸ் பண்ணி இவ்வளோ ஆபத்தெல்லாம் மனுஷனுக்கு வரப்போகுதுன்னு காட்டினாங்க. இன்றைக்கி ஸ்டெம் செல் அதே மாதிரி தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, மெஷின் லேர்னிங் எல்லாம் நிறுத்துறா, சாட் ஜிபிடி எல்லாம் நிறுத்துன்ட்டாங்க. மனித இனத்தை ஒழிச்சிருன்ட்டாங்க.
ஆ. ஓகே.
ஸோ அதனால் 26ஆம் வருஷத்தில் வந்து என்ன மாதிரியான தேர்தல் நடக்குன்னு யாருக்கு தெரியும்? நீங்கள் ஒழிக்கலாம், யாராவது ஒரு ரகசியமாக ஒரு இடத்துல ஒரு இதை வச்சுக்கிட்டு செய்யலாம் இல்லை. அதனால் 26ஆம் வருஷத்தை நம்பிக்கிட்டு இன்றைக்கி எலெக்ஷன் பேசிக்கிட்டு இருக்கிற அர்த்தம் இல்லை. அன்றைக்கான பிரச்சனைகளே வேறையாக இருக்கலாம், அன்றைக்கான பிரச்சனைகளே வேறையாக இருக்கலாம்.
ஸோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அம்பானி கல்யாணத்தில் கலந்துக்கிட்டது பெரிய அளவில் சர்ச்சையாச்சு. அவர் டான்ஸ் ஆனதெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சூரில் லூலு மால் ஓனர் இருக்கார்ல யூசுப் அலி, அவரோட குடும்பத்தோட கல்யாணத்துலையும் கலந்துக்கிட்டார். இப்படி தொடர்ச்சியாக எல்லா பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அதிபருங்க கல்யாணத்துலையும் கலந்துக்கிட்டாரு. என்ன சார் காரணமா இருக்கும்?
ரஜினிங்கிறவர் வந்து ஒரு பெரிய ஒரு, அவர் வந்தால் நம்ம குடும்பத்துக்கு கல்யாணத்துக்கு மரியாதைன்னு நினைக்கிறாங்க, அதனால் கூப்பிடுறாங்க.
ம்.
நீங்கள்லாம் அவர் வந்து சூப்பர் ஸ்டார்லாம் சொல்லி ஏற்றி விட்டதுனால வந்து அதை படிக்கிறவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர் ரஜினி வந்தால் நம்ம கல்யாணத்துக்கு கௌரவம் ஜாஸ்தின்னு நினைக்கிறாங்க.
ஆ.
அதனால் ஒரு செலவு பண்ணி கூப்பிட்றாங்க, இவர் போகிறாரு. என்ன தப்பு?
ம்.
அவருக்கு சினிமாவும் இல்லை, ஒன்றும் இல்லை, வீட்டில் சும்மா தான் உட்காந்துருக்காரு. கல்யாணத்துக்கு போயிட்டு விட்டுமே.
இல்லை, இதே மாதிரி மற்றவங்களோட கல்யாணத்துக்கு போல ஒரு குறிப்பிட்ட பணக்காரங்களோட
பணக்காரர் உங்கள் வீட்டு என் வீட்டு கல்யாணத்துக்காக வருவார்.
அதுதான் சார் கேட்குறேன்.
என்னங்க அர்த்தம் கட்டுத்தனமாக இருக்குது.
அதுதான் இல்லை ரசிகர் தலைவர்.
அதுக்காக உடனே உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார் அவர், இல்லை என் வீட்டுக்கு வந்துடுவார். அவர் எதுவுமே இலவசமாக செய்ய மாட்டாங்கங்க, அதை ஞாபகம் வச்சு.
அதுக்கு பின்னாடி பணம் வாங்கிட்டு அந்த மாதிரி.
அதெல்லாம் பணமாக கிணமோ ஏதோ இலவச. அம்பானி வீட்டுக்கு போனவங்களுக்கெல்லாம் 2 கோடி ரூபாய் வாட்சி கொடுத்தாங்கன்னாங்க.
ம். ஆமாம் சார்.
அப்புறம் ஒரு படத்தில் நடித்த காசு வந்துருச்சு இல்லை.
ம்.
அப்புறம்
சார் பெரும்பாலும் 45 வயசுக்கு மேலே ஆனாலே நடிகர்களை வந்து கல்யாணம் பண்ணிக்க எல்லா பொண்ணுங்களும் தயாராக இருக்காங்க. இது ஒரு நார்மல் மனிதனுக்கு நடக்குமானா தெரியாது. இப்போ சமீபத்தில் கூட பிரேம்ஜியை வந்து 45 வயசு பிரேம்ஜிக்கு அவர் வந்து ஒரு பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கு. இது சாதாரண மனிதர்களுக்கு நடக்காதுல்ல சார் 45 வயசு ஆனாலே.
காரணங்கள்லாம் நம்ம சிலதெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்லை அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
நான் ஒரு இதில் என்ன சொல்கிறேன்னா, 45 வயசு மேலே பணக்காரனாக ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் சீக்கிரம் செத்து போயிடுவான்.
ஆ.
அவன் கல்யாணம் பண்ணிட்டாக்கா அதுக்கப்புறம் அந்த சொத்துக்கு நம்ம வாரிசாகிட்டு அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்சவங்களோட வாழ்ந்துக்கலாங்கிற ஐடியாவில் கூட பண்ணியிருக்கலாம்ல.
அதுக்கு பின்னாடி அதுதான் அப்படிதான்.
அப்படி தான் இருக்கலாம்.
ஆ.
பிக்கோலாங்கிறது அதுதான்.
இது எந்த அளவுக்கு சாத்தியம்?
பணக்கார விதவைகளை கைவசப்படுத்தி அவளுக்கு செக்ஸ் ஆசையெல்லாம் உண்டாக்கி அவளோட செக்ஸ் எல்லாம் கொடுத்து அவள் சொத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு அவளை கொண்டு விட்டு போயிடுவானுங்க.
ஆ. ஆ.
அதான் கிகோலாங்கிறது.
ம்.
அந்த மாதிரி கலாச்சாரம் இப்போ இங்கே நம்ம ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பெரிய கிழவனை ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்கிறான்னா அவன் செக்ஸ் கொடுப்பானா வர போகிறான்.
ம். ம்.
அந்த சொத்து நம்மக்கிட்ட இருக்குது, கிழவன் சீக்கிரம் மண்டையை போட்டுருவோம், அதுக்கப்புறம் நம்ம வேணுங்கிறவனை. அன்றைக்கி அதை பேஸ் பண்ணி லேடி சட்டர்லிஸ் லவர்னு அந்த காலத்துலேயும் பெரிய நாவல் வந்தது.
ம்.
அந்த மாதிரி ஒரு கால் உளுந்து போன ஒரு பணக்காரனை கட்டிக்குவான், வீல் சேரில் இருக்கிற பெரிய கோடீஸ்வரனை கட்டிக்குவான். அவன் முன்னாடியே அவன் வீட்டு வேலைக்காரனோட செக்ஸ் வச்சுக்குவான்.
ஆ.
அதுதான் நாவல் லேடி சட்டர்லிஸ் லவருங்கிறது.
ம்.
அதில் கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் அன்றைக்கி அந்த காலத்தில் பயன்படுத்துனாங்க. 1950களில் வந்த நாவல், கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தின முதல் ஆங்கில நாவல் அது.
ஆ.
போர்னோகிராஃபி மாதிரி வந்தது. அதனால் அது பாப்புலர் ஆச்சு. அந்த கதை அதுதான்.
Okay okay.
பணக்காரனை கட்டிக்கிட்டாக்கா அவன் அந்த சொத்தை அடிச்சுக்கிட்டு அவன் வேணுங்கிற வாழ்க்கைக்கு வாழ்க்கையும் கிடைச்சிது, சொத்துக்கு சொத்தும் கிடைக்குது.
ம்.
அதுதான் காரணம்.
அது ஒரு சுயநலம் மாதிரி இல்லையா சார்?
அது பொது நலத்தை பண்ணாக்கா நீங்கள் என்ன அதுக்காக எனக்கு சிலையை வைக்க போகிறீங்க? எனக்கு சிலை வேணாங்க, காசு தான் வேணும்.
ம். ம்.
சிலை வைக்கிறதுக்கு பதிலாக அந்த காசை என்கிட்ட கொடுத்துருங்க, நானே வந்து சிலையை நின்றுட்டு போயிடுறேன்.
சார், நடிகர்கள் பெரும்பாலும் வந்து இங்க பாத்தீங்கன்னா பாதி சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபம் தான் கட்டி போடுறாங்க. இப்போ ரஜினிகாந்தா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி. பட் அவங்களோட ஃபேமிலியில கல்யாணம்னு வரும்போது தாய்லாந்து, இங்கிலாந்து இந்த மாதிரி வெளிநாட்டுல போய் மேக்சிமம் வச்சுக்கிட்டாங்களே சார். அது எது என்ன?
இங்கே என்னாக்கா தேவையில்லாத கூட்டமெல்லாம் வருங்க, அங்கன்னா செலக்டட் கூட்டம் வரும்.
ஆ. ஆ.
இங்கே ரஜினி கல்யாணம்னாக்கா ரஜினி ரசிக்கும் பூரா உள்ள நுழைஞ்சானா எப்படி நடத்த முடியும்?
இல்ல, ரசிகர்களால தானே சார் அவருக்கு இந்த அளவுக்கு வந்திருக்காங்க.
வாழ்க்கை இருக்குதுங்கிறதுக்காக வேகமாக ஓடி அந்த மேலே விழுந்து அத்தனை பேர் நசுக்க நான் செத்து போட மாட்டார், அவ்வளோதான்.
ஆ.
அதனால தான் அந்த தேவையில்லாத குழப்பம் கலவரம் சட்டம் ஒழுங்கு இவ்வளவும் இருக்குதுங்கிறதுக்காக தான் ஊரை விட்டு போயிடுறாங்க.
ம். இந்த தொல்லைகள், ரசிகர்கள் தொல்லை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக.
ரசிகர் தொல்லை இருக்கக்கூடாதுங்கிறது
சார், இப்போ சமீபத்தில் எல்ஜிபி எல்லாம் தெரியுங்களா சார்? இந்த லெஸ்பியனு இவங்கெல்லாம் வந்து சமீப காலத்துல நம்ம தமிழ்நாட்டிலே ரொம்ப அதிகமாக அதிகரிச்சுட்டு வராங்க. இது சமூகத்துக்கு எந்த மாதிரியான
அது எல்லா காலத்திலுமே உண்டு, எல்லா காலத்திலுமே உண்டு.
இல்ல இந்த டைம்ல ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி, முன்னாடி ஒரு சில இடத்துல இருந்தாங்க.
அதிகமாக இருக்கா? ஏங்க மகாபாரதம் ராமாயணத்துல எல்லாமே இருக்குதுங்களே அதெல்லாம்.
ஆ.
அப்புறம் லெஸ்பியன் இல்லையா,
ம்.
டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இல்லையா? அவ அர்ஜுனை வந்து பிருகநிலைங்கிற டிரான்ஸ்ஜெண்டராக தானே இருக்கிறான், அலியாக தானே இருக்கிறான்.
இல்ல, சட்டப்பூர்வமான அங்கீகாரம் கொடுக்கணுங்கிறீங்களா வேணாங்கிறீங்களா?
கொடுக்க அது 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 காலப்போக்கில் அதெல்லாம் அங்கீகாரம் ஆகிடும்.
ஆ.
நான் தான் சொல்கிறேனுங்களே, அது ஆங்கில பழமொழி அதுதான்.
ம்.
Yesterday's crime, today's law, tomorrow's justice.
ஓ.
நேற்றைய குற்றங்கள் இன்றைய சட்டங்கள், நாளைய நீதிகள், அவ்வளோதான்.
நீதிகள் சிம்பிளா முடிச்சிட்டாங்க.
சார், இந்த நடிகர்களுக்கு தெருவெல்லாம் செலவு வைக்கிறாங்க, மணிமண்டபம்லாம் கட்டுறாங்க, இது அவசியமா சார்? இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் இது அவசியமா?
அது அவங்க ரசிகர்கள் வைக்கிறாங்க, அதுக்கு நாம என்ன பண்ணுறோம்?
இல்லை கவர்மெண்டே வைக்குதே சார்.
அதுக்கு பதிலாக அது வந்து ஒரு தடவை ஒரு தலைவருக்கு வந்து மணிமண்டபம் கட்டணும் அது இதுன்னு எல்லாம் ரகலை பண்ணும்போது கோர்ட்டில் அவர் சொன்னார்.
ம்.
அதுக்கு பதிலாக அவங்களுக்கு அந்த அந்த இனத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு ஹாஸ்டல் கட்டுங்க, கல்லூரிகளை கட்டுங்க, மருத்துவமனைகளை கட்டுங்க.
அதுதான் சார். ம். ம்.
ஏன் மணிமண்டபம் கட்டி வேஸ்ட் பண்ணுறீங்க? அதில் என்ன லாபம்னா?
ம்.
இன்றைக்கி எத்தனையோ மணிமண்டபங்கள் ராஜ்பவன் ரோடு பூராவுமே சமாதிகளாக இருக்குது.
ம்.
என்னத்த லாபம்? அவ்வளோ பெரிய இடம் காலியாக கிடக்குது, மண்டபம் மண்டபம்னு. அதில் ஏதாவது அவங்க நினைவாக ஒரு கல்லூரியை கட்டுங்க, ஒரு ஆஸ்பத்திரி மருத்துவமனையை கட்டுங்க, ஒரு அனாதை விடுதியை கட்டுங்க, மக்களுக்கு சேவை செய்கிற மாதிரியான ஏதாவது விஷயங்களை பண்ணுங்க.
ம்.
அவங்க பேரை சொல்லிக்கிட்டு இருக்கட்டுமாங்க.
ம். அது அனாவசியம் தான் சொல்கிறேன்.
மண்டபத்தை கட்டி என்னத்தை கிழிச்சிங்கங்க, என்னத்தை பண்ணுறீங்க அதை?
ரொம்ப நன்றி சார்.